வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோ செல்வநாராயணன். நாம் பார்க்க போகிற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்றைக்கி தான் இந்த ஆடி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் சப்தமி திதியில் இந்த ஆடி மாதம் உதயமாகுதுங்க. லக்னம் வந்து கடக லக்னம். இந்த கடக லக்னம்ங்கிறது நீருடைய ஸ்தானம், நீர் ராசி அது. அதனுடைய அதிபதி சந்திரன். சந்திரன்னா பெண். நீர்நிலையில் உள்ள பெண் தெய்வங்களை வணங்கும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ஆடி மாதத்துக்கு உண்டு. சரி, என்னென்ன தெய்வங்களை எப்பப்ப நாளில் வணங்கலாங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். ஆடி மாதம் பதினோராம் தேதி அன்னைக்கு அம்பாளுடைய வழிபாடு, கௌரி விரதம் இருக்கணும். அந்த கௌரி விரதம் இருந்தால் என்ன பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, பெண்களுக்கு நீண்ட சுமங்கலியாக இருக்கக்கூடிய ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. அதோட பொன் பொருள் சேர்க்கையும் இந்த நாளில் உண்டு. ஆடி பூரம், ஆடி பூரம் ரெண்டா ஆடி மாதம் பனிரெண்டாம் நாள் அன்னைக்கு ஆடி பூரம். அந்த நாளில் பூர நட்சத்திரத்திலேயே பிறந்த ஒரு பெண், மானுடராக பிறந்து இறைவனை சரணடைந்த ஆண்டாள், அன்னைக்கு பிறந்தவங்க, அந்த நாளில் பிறந்தவங்க ஆண்டாளுங்கிறதுனால அந்த நாளில் நீங்கள் ஆண்டாளுடைய சன்னதிக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆண்டாள் சன்னதிக்கு போக முடிஞ்சால் போங்க. இல்லைன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற ஆண்டாளோட சன்னதிக்கு போய் வந்தீங்கன்னா இன்னும் உங்கள் வாழ்வில் பல வெற்றிகளையும் பல சந்தோஷங்களையும் நிலைத்து இருக்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் வழிவகை செய்யும். ஆடி பதிமூணு ஆடி பதிமூணாம் தேதி கருட பஞ்சமி, நாக பஞ்சமின்னு ரெண்டு நாட்கள் உள்ளது. இந்த இரண்டு விஷயமும் ஆடி மாதம் பதிமூணாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அந்த நாளில் நீங்கள் நெய் விளக்கு ஏற்றும் போது இந்த ரெண்டு விஷயங்களில் நாக தோஷங்கள் நிவர்த்தி ஆகுதுங்க. நெய் விளக்கு ஏற்றும் போது நாகதோஷம் நிவர்த்தி ஆகுது. அப்புறம் ஆடி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம் அப்படி இருந்து என்ன நடக்கும் அப்படின்னா, வீட்டில் சுபிக்ஷம் வருங்க, மங்களமான நிகழ்வு நடைபெறும். ஸோ இந்த ஆடி மாதத்தில் இத்தனை விரத நாட்கள்லாம் இருக்குது. நீங்கள் கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய அன்போடு ஆசைகளும் என்றும் உங்களுக்கு இருக்கும். இப்போ நான் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாதத்துக்கான ராசி பலன்கள் பார்க்க போகிறோங்க. பார்க்க போகிற ராசி மீனம். காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் ராசி. இதனுடைய அதிபதி குரு.
குரு நல்ல பொசிஷனில் இருக்காருங்க. குரு நல்ல பொசிஷனில் இருக்கார். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடக்கிறதுனால மனசு வந்து சங்கடமாக இருக்கும். இப்படி இருக்குது, இப்படி நடக்க மாட்டேங்குது, நம்ம நினைக்கிறது ஒன்று நினைக்கிறோம், நடக்கிறது ரிசல்ட் வேறு மாதிரி இருக்குது. நம்ம என்ன வழிபாடு பண்ணாலும் நம்மளுக்கு வந்து இப்படி தான் நடக்குதா, நம்மளுக்கு எல்லாருமே நம்மளுக்கு கெடுதல் நினைக்கிறாங்களே, நம்மளுக்கு நல்லது பண்ணாவே நம்மளை வந்து கஷ்டமாக நினைக்கிறாங்களே, நம்ம அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கல, ஆனால் நம்மளை கஷ்டமாக நினைக்கிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு ரிலீஃப் கிடைக்குதுங்க. ஏன்னா குரு நாலுக்கு வராருங்க. நாலுல இருந்து உங்கள் இடத்த பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. இது என்னன்னா கஷ்டமான இடங்களை குரு டேக் ஓவர் பண்ணிட்டாருங்க. எது பன்னிரெண்டை பார்க்குறாரு, எட்டை பார்க்குறாரு. அப்போ என்னன்னா இத்தனை நாள் நடந்த விரயங்களை நிறுத்துறாரு. எப்படி நிறுத்துறாரு? இத்தனை நாள் வந்து விரயங்கள் வந்து தேவையில்லாமல் நடந்தது. மருத்துவ விரயமாக இருக்கலாம், வாகன விரயமாக இருக்கலாம், எதேதோ தேவையில்லாத செலவு இருந்ததில்ல. இப்போ விரயம் நடக்கும், அது மாற்று கருத்து இல்லை. சுப விரயமாக இருக்கும். எப்படி இருக்கும்? வீட்டுக்கு நல்லது நடக்கும், பசங்களுக்கு காது குத்துறது நடக்கும், பிள்ளைங்க விஷயத்தில் ஒரு பொருள் கேட்டிருப்பாங்க, ஒரு லேப்டாப் கேட்பாங்க, வாங்கி கொடுப்பீங்க. வீட்டில் ஒய்ஃப் கேட்பாங்க, இவ்வளோ நாளாக இல்லாமல் இருக்கும், இப்போ அந்த பொருள் வாங்கி கொடுப்பீங்க. ஸோ இதெல்லாமே எப்போ நடக்கும்னா இந்த காலகட்டங்களில் நடக்கும். சுப விரயமாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எட்டில் இப்போது எட்டு இங்கே இருக்கிறது என்ன என்ன நடக்கும் இருக்குதுன்னாக்கா விபரீதமான ராஜயோகம் நடக்குங்க. குரு பார்க்கும்போது அந்த தன பிராப்தம் அதிகமாக நடக்கும். எட்டில் வந்து பார்க்கும்போது விபரீத ராஜயோகம். எட்டு எட்டுனாவே வந்து கஷ்டம்தான் இருக்கும் எல்லாரும் தான், அது இல்லைன்னு சொல்ல. குரு பார்க்கும்போது மாற்றும். குரு சுபகிரகம் அல்லவா, அவர் பார்க்கும்போது அதை அப்படியே மாற்றிடுவார் அந்த விஷயத்தை. ஸோ திடீர் பண வரவுகள்லாம் அதிகமாக இருக்கும் இந்த மாதத்தில். ஸோ அதெல்லாம் நீங்கள் அனுபவிப்பீங்க. இன்னொன்று, செவ்வாய் ஆறு ஆறில் உட்காந்து கேது கூட இணையுது. என்ன நடக்கும் அப்படின்னா அண்ணன் தம்பி கூட மனக்கசப்புகள் வருங்க. எப்படி வரும்? இட பிரச்சனை வரும், தகராறு வரும், அதனால் மனக்கசப்புகள் வரும், கோர்ட்டு வம்பு வழக்குகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதங்களில் சகோதரனோட சண்டை வரும் பொழுது அமைதியாக போகிறது சால சிறந்தது. அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இன்னொன்று, ரொம்ப நாளாக நான் வந்து ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதியெலாம் நாங்கள் வந்து செய்யணும்னு நினைக்கிறவங்க, நான் ஐஇ கோடு எடுத்து வச்சு பல வருஷம் ஆச்சுங்க, நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேங்க, ஒரு எக்ஸ்போர்ட்டாவது நான் பண்ணிடணும் என் வாழ்நாளில் அப்படின்றா இப்போ முயற்சி பண்ணுங்கள். பன்னெண்டில் ராகு இருக்குது. நீங்கள் இப்போ முயற்சி பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு அது கை கொடுக்கும். எப்படி கை கொடுக்குனாக்கா ஜட்டு வேகத்தில் இருக்குங்க. ஏன்னா ராகு பன்னெண்டுக்கு வரும்போது அது கிரகமே வெளிநாட்டு கிரகம், பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம் வெளிநாடு. ஸோ அந்த வேலையை கணக்கச்சிதமாக முடிச்சு கொடுத்துடும் ராகு. ஸோ நீங்கள் வெளிநாடு எண்ணம் இருக்கிறவங்க, வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாடு போய் நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நான் வெளிநாட்டிலே போய் வேலை செய்ய நினைக்கிறவங்க, அங்கே போய் பிஆர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் எல்லாருக்குமே மீன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமாக செயல்படுங்க. சனி ராசிலே இருக்குது. அப்போ என்ன பண்ணுன்னா ஒரு ஸ்லோ, ஒரு லேசினஸ் கொடுக்கும், ஒரு சோம்பேறித்தனம் கொடுக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா உடற்பயிற்சி, யோகா, பிராணாயாமம் இதெல்லாம் செய்யும்போது என்னென்னா சனிக்கு சுறுசுறுப்பாக இருக்கும்பொழுது அவங்களுக்கு தொந்தரவு பண்ணுறது இல்லைங்க. இதுதான் விஷயம். என்ன சனி நடக்கட்டும், அட்டம சனி நடக்கட்டும், ஏழரை சனி நடக்கட்டும், கண்டக சனி நடக்கட்டும், எந்த சனி இருந்தாலும் நேரம் தவறாமை, time management is we must. சனி கிரகத்துக்கு நீங்கள் நேரத்தை சரியாக முறையில் பயன்படுத்தினீங்கன்னாக்கா உங்களை சனி பெரும் தொந்தரவுலேருந்து விட்டுருவார். தொழில் நல்ல முறையில் போகும். நீங்கள் எழுந்துக்கிறது லேட்டாக எழுந்துக்கிறது, உங்களோட பணிகளை லேட்டாக ஆரம்பிக்கிறதுன்னா சனிக்கு ரொம்ப உங்களை வந்து அப்படி பிடிச்சிக்குவார். அப்போ அந்த ஆட்கொள்ளுவார். இன்னும் உங்களை தொய்வாக்கி உங்களுடைய மனத்தை, சிந்தனையை, உங்களுடைய எண்ணங்களை இன்னும் டவுன்ஃபால் ஆக்குவார். ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா ரொம்ப சீக்கிரம் ஏர்லி மார்னிங் எழுந்துக்க ஆரம்பிங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, உங்களை உங்களை வந்து எப்பவுமே ஆக்டிவ் வச்சுங்க. அப்படி இருக்கும்போது என்ன செய்யும் அந்த கிரகம்னாக்கா உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக தானே எல்லாத்தையும் அப்ரோச் பண்ண கொடுக்கும் கொடுக்கும். ஸோ உங்களுடைய மாற்றம், நீங்கள் நினைக்கிற அந்த வெற்றி யார் கையில் இருக்குன்னா உங்கள் கையில் தான் இருக்குதுங்க. இதோடு இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அஞ்சில் புதன் இருக்குது. புதன் என்ன பண்ணும், உங்கள் பிள்ளைகள் மிகப்பெரிய லெவலில் ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க படிப்பில். லாஸ்ட் இயர் என் பையன் வந்து இவ்வளோ தான் மார்க் எடுத்தான், போன எக்ஸாம்பிள் இவ்வளோ தான் கம்மியாக எடுத்தான், படிப்பில் கொஞ்சம் டல்லாக இருக்கான் அப்படி சொல்லியிருந்தீங்கல்ல, இதெல்லாம் நடக்காதுங்க இப்போ. ஏன்னா புதனுங்கிற அறிவு அறிவாளி கிரகம் அஞ்சில் வந்து இருக்குது. அது என்ன பண்ணால் குழந்தைகளுடைய கல்வி, டெக்னாலஜி, அவங்களுடைய அறிவுத்திறன் இதெல்லாம் என்ன பண்ணும், பூஸ்ட் பண்ணும், அதிகரிக்கும். அப்போ உங்களோட பிள்ளைகளுடைய கல்வித்திறன் வந்து மேலோங்கும் அப்படிங்கிறதுல இந்த மாதம் தெரியுதுங்க. ஸோ இது வந்து இந்த மாதத்துக்குரிய பலன்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா ஜீவ சமாதியும் சித்தர்களும் மகான்களையும் நீங்கள் வணங்க வேண்டியதுங்க. அதோட உங்களோட குல தெய்வம் மிக முக்கியமாக வணங்க வேண்டியது இந்த மாதத்துக்கு உரிய அம்மன் நீங்கள் வணங்கணும். இதெல்லாம் செய்யும் பொழுது நீங்கள் வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி என்று கூறி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.